அடுத்ததாக we round up.
வேறு பாடசாலைக்கு இடமாற்றம் கிடைத்த காரணமாக இடம்பெற்ற வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டு வீடு திரும்பும் போது ஆசிரியை ஒருவரும் அவரது கணவரும் வாகன விபத்தில் உயிரிழந்த சம்பவம் ஒன்று அக்குரச பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
மாகந்துர பிரதேசத்தை சேர்ந்த இருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். பிடபெத்திர மெதீரிபிட்டிய பாடசாலையில் சுமார் 5 வருடங்களாக கடமையாற்றும் ஆசிரியை ஒருவர் வேறு பாடசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டமையினால் இடம்பெற்ற வைபவம் முடிந்து தனது கணவருடன் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது அக்குரச சியம்பலாகுட பிடபெத்த வீதியில் வைத்து விபத்துக்குள்ளாகியுள்ளார். அவர்கள் சென்ற மோட்டார் சைக்கிள் சொகுசு வேன் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது அப்பகுதி மக்கள் காயமடைந்தவர்களை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் நடவடிக்கையை எடுத்துள்ளனர். இதன்போது அப்பகுதி மக்கள் காயமடைந்தவர்களை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுத்துள்ளனர். காயமடைந்தவர்களை வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்கு சுமார் 20 நிமிடங்கள் எடுத்ததாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் அக்குரச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் அவர்களது உயிரை காப்பாற்ற முடியவில்லை. 28 வயதான ஆசிரியையும் 32 வயதான அவரது கணவருமே உயிரிழந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் வேனை ஓட்டிச் சென்ற வர்த்தகர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வத்தேகம ஸ்ரீமல்வத்த பிரதேசத்தில் மகாபலி கங்கையில் நீராடச் சென்ற 5 இளைஞர்களில் இருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளனர். குறித்த இளைஞர்கள் நேற்று மதியம் நீராடி கொண்டிருந்த போது 3 இளைஞர்கள் நீரில் மூழ்கி அடித்துச் செல்லப்பட்டுள்ளனர். இதில் ஒருவர் காப்பாற்றப்பட்டு சிகிச்சைக்காக கண்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வத்தேகம பிரதேசத்தில் வசிக்கும் 19 வயது மற்றும் 22 வயதுடைய இரு இளைஞர்களே இவ்வாறு காணாமல் போயுள்ளனர். காணாமல் போன இரு இளைஞர்களை தேடும் பணியை போலீசார் மற்றும் கடற்படையினர் இணைந்து மேற்கொண்டுள்ளனர். குறித்த இளைஞர்களில் ஒருவரின் தாயார் வெளிநாட்டில் இருந்து கடந்த தினம் நாடு திரும்பியதாகவும் அவர் கொண்டு வந்த வெளிநாட்டு மதுபான போத்தலை குடித்துவிட்டு ஆற்றில் குதித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹம்பாந்தோட்டை தங்காலை பிரதான வீதிக்கு அருகில் இனந்தெரியாத ஆண் ஒருவரின் சடலம் இன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக ஹம்பந்தோட்டை தலைமையக போலீசார் தெரிவிக்கின்றனர். சடலமாக மீட்கப்பட்டவர் 50 வயதுடையவர் எனவும் இவர் உயிரிழந்து பல நாட்கள் ஆகியுள்ளதாகவும் இவரின் காலின் ஒரு பகுதியை மிருகங்கள் கடித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பிரதான வீதிக்கு அண்மித்த பாதுகாப்பு இரும்பு வேலிக்கு அருகாமையில் உள்ள இந்த சடலத்தை கடந்த சில நாட்களாக அவ்வீதியில் பயணித்த எவரும் காணவில்லை எனவும் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது இந்த சடலம் சிதைந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாகவும் ஹம்பாந்தோட்டை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹம்பாந்தோட்டை தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உலகின் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது இலங்கையில் மார்பக புற்றுநோயால் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டம் தெரிவித்துள்ளது. மார்பக புற்றுநோயை ஆரம்பத்தில் இருந்தே கண்டறிவதன் மூலம் அதனால் ஏற்படும் மரணங்களின் எண்ணிக்கையை குறைக்க முடியும் என சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அதன் சமூக சுகாதார வைத்திய நிபுணர் ஹசரிலி பெர்னாண்டோ தெரிவித்தார். இலங்கையில் வருடாந்தம் 5000த்திற்கும் அதிகமான மார்பக புற்றுநோயாளர்கள் பதிவாகுவதாக சமூக சுகாதார வைத்திய நிபுணர் ஹசரிலி பெர்னாண்டோ மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ලෝකේ රටවල් වලත් පියයුරු පිළිකාව සංඛ්‍යාත්මකව වැඩි වෙමින් පවතිනවා. නමුත් ලංකාවත් එක්ක ගත්තම තියෙන විශේෂත්වය තමයි ලෝකේ කලින් හඳුනා ගැනීමේ හැකියාව වැඩි ලංකාවට සාපේක්ෂව. ඒක නිසා පියයුරු පිළිකා නිසා සිදුවන මරණ ප්‍රතිශතයක් විදිහට ගත්තොත් අනිත් රටවල් වලට සාපේක්ෂව ලංකාවේ වැඩි වෙලා තියෙනවා. ලංකාවේ අවුරුද්දකට පියයුරු පිළිකා සහිත කාන්තාවන් 5500ක් පමණ අඳුනා ගන්නවා.
அரச பல்கலைக்கழகங்களில் நிகழும் பகிடிவதை சம்பவங்களை தவிர்ப்பதற்கு வழிகாட்டுதல் தொகுப்பொன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் உயர்நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். அரச பல்கலைக்கழகங்களில் பகிடுவதை சம்பவங்களை ஒழிப்பதற்கான வழிகாட்டுதல்களை தயாரிப்பதற்கான உத்தரவு ஒன்றை வெளியிடுமாறு கோரி 2020ஆம் ஆண்டு ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பகிடுவதை சம்பவத்தினால் பாதிக்கப்பட்ட மாணவர் சமர்ப்பித்த அடிப்படை உரிமை மனு ஒன்று ஜெயந்த ஜெயசூரிய, ஷிரான் குணரத்ன மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கலாநிதி அவந்தி பெரேரா அரசு பல்கலைக்கழகங்களில் நிகழும் பகடிவதை சம்பவங்களை தடுப்பதற்காக வழிகாட்டுதல் தொகுப்பொன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். இதன்போது வழிகாட்டுதல் தொகுப்பினை அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் அனுப்பி ஏதேனும் திருத்தங்கள் முன்மொழியப்பட்டால் அவற்றை பெற்று இறுதி வரைவை தயாரிக்க வேண்டும் என்றும் தலைமை நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் இறுதி வரைவை தயாரித்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவும் தலைமை நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
ஈழத்தமிழ் மக்களுக்காக 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர்நீத்த தியாக தீபம் திலீபனின் 37வது நினைவு தினம் இன்றைய தினம் வடக்கு கிழக்கின் பல்வேறு பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டது. அதன்படி நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது தியாக தீபம் திலீபனின் உயிர் பிரிந்த நேரமான காலை 10:48 மணிக்கு 2 மாவீரர்களின் சகோதரியும் முன்னாள் போராளியுமான பெண்ணொருவர் பொதுச்சுடர் ஏற்றியதை தொடர்ந்து நினைவு தின நிகழ்வுகள் இடம்பெற்றன.
இந்த நிகழ்வுகளை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தியாக செம்மல் அவர்கள்.
அந்த புனித நேரத்திற்கான நேரம் தொடர்ந்து அகவணக்கம் இடம்பெறும்.
இதேவேளை மன்னார், மட்டக்களப்பு உள்ளிட்ட பகுதிகளில் இன்றைய தினம் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
37வது செயற்பாட்டாளர் ராகினி அவர்களை அழைக்கின்றேன்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.